எல்லோருக்கும் வணக்கங்க. இது andhaadhi academy. நம்ம சோஷியல் சயின்ஸு லெசன் பொறுத்த வரைக்கும் சில டாபிக்ஸ் வந்து ஷார்ட்ஸாக பார்த்துருப்போம். அதில் குப்தர்கள் பற்றியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ டெல்லி சுல்தானியம் பார்க்கலாம். டெல்லி சுல்தானியத்தில் முக்கியமான 5 வம்சங்கள் வந்து அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் மரபு, சையது வம்சம், லோடி வம்சம். இது எப்படி முதல்ல அடிமை வம்சம் உருவாயிருக்குன்னா, நம்ம இந்தியா பக்கம் வந்த 3 அரேபிய படையெடுப்புகள் வந்து முகமது பின் காசிம், கஜினி முகமது, அப்புறமா கோரி முகமது, 3 பேர் வந்திருப்பாங்க. அதில் கோரி முகமது இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஃபஸ்ட்டு தரையின் போர் பிருத்திவிராஜ் சௌஹான் கிட்ட தோல்வி அடைஞ்சிருப்பார். ரெண்டாம் தரையின் போரில் பிருத்திவிராஜ் மாமனார் ஹெல்ப்பில் வந்து அவங்க வெற்றி பெற்றிருப்பார். அதுக்கப்புறம் சந்த்வார் கன்னோசி போரில் மாமனார் ஜெயச்சந்திரனையும் வெற்றி பெற்றிருப்பார். அவர் கோரி முகமது 2 பேரை விட்டுட்டு போயிருப்பார். அதில் ஒரு அடிமை வந்து குத்புதீன் ஐபக்கு, அவரையும் இன்னொரு பக்கம் பக்தியார் கில்ஜியையும் விட்டுட்டு போயிருப்பார். அப்படி குத்புதீன் ஐபக்கை வந்து லாகூரில் விட்டுட்டு போய் தான் முதல்ல டெல்லி சுல்தானியம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது அவர் தான் அடிமை வம்சத்தை தொடங்கினவர். அதனால் ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், அடிமை வம்சம் குத்புதீன் ஐபக் தான் ஃபவுண்டரு. அதுக்கு அடுத்ததாக இல்துமிஸ்ஸு, அதுக்கப்புறம் ரஷ்யா பேகம். இவங்க வந்து முதல் டெல்லி பெண்ணரசி. இவங்களை பற்றி அதிகமாக கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆனால் இவங்க அடிமை வம்சத்தை சேர்ந்தவங்க தான். அதுக்கப்புறம் பால்பன் இருப்பார். அதுக்கப்புறம் கில்ஜி வம்சம், ஜலாலுதீன் கில்ஜி, அலாவுதீன் கில்ஜி. இந்த அலாவுதீன் கில்ஜி வந்து பத்மாவதி படத்தில் வில்லனாக வருவார் இல்லையா, அவர் தான் இவர். அப்புறம் துக்ளக் மரபு, கியாசுதீன் துக்ளக், முகமது பின் துக்ளக், ஃபெரோஷா துக்ளக். அப்புறம் சையது வம்சம், கிசிர் கானு, ஆலம் ஷா 2 பேர். லோடி வம்சம் வந்து பஹ்லூல் லோடி, லாஸ்ட்டாக இப்ராஹிம் லோடி. லாஸ்ட் இப்ராஹிம் லோடி தான் பாபர் கிட்ட போர் நடத்துகிறப்போ பாபர் கிட்ட தோல்வி அடைஞ்சிருப்பார். அதுக்கு அடுத்து முகலாய பேரரசு அவங்க வந்துடுவாங்க ஆட்சிக்கு. இந்த 5 அடிமை வம்சங்களை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுருக்கிறதுக்கு அகி தூ சைலோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு shortcut தான். அகி தூ சைலோ, அதாவது அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் மரபு, சையது வம்சம், லோடி வம்சம். இதில் அந்த ராஜாங்க பேரெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முக்கியமாக அடிமை வம்சத்தை தோற்றுவிச்ச குத்புதீன் ஐபக் வந்து அடிமையாக இருந்தது யாருக்குன்னா கோரி முகமதுக்கு. அதனால தான் இதுக்கு அடிமை வம்சம்னு பேர் இருக்கும். அதுக்கு இன்னொரு பேர் வந்து மம்லுக் வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை பற்றி நிறையவே டெல்லி சுல்தானியம், முகலாயர்கள் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாடம். ஒவ்வொன்றா பார்க்கலாம். நன்றி.